வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம். தேனி மாவட்டத்துலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த நாற்பது ஏக்கர் தென்னந்தோப்பு வந்து இருக்குது. ரோடு பேஸ்லேயேவும் தார் ரோடு தாங்க. தார் ரோடு பேஸுன்னு பார்த்தீங்கன்னா தார் ரோடு வந்து நாற்பது அடி தார் ரோடுங்க இது. தார் ரோடு பேஸ்லேயும் கிட்டத்தட்ட இது ஒரு முந்நூறு மீட்ரு இருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இளங்கன்று இருக்குது, ஒரு ரெண்டு ஏக்கரில் இளங்கன்று இருக்குது. மிச்சம் எல்லாமேவும் பதினஞ்சு வருஷம் மரங்கள் தான், தென்னை மரங்கள் தான். இது வந்து என்ட்ரன்ஸ் கேட்டுங்க. நம்ம போய் உள்ளே போய் நாற்பது ஏக்கரும் ஃபுல்லாக கவரேஜ் பண்ண முடியாது. அதனால் ரோடு பேஸ் மட்டும் கவரேஜ் பண்ணி நான் வீடியோ போட்டிருக்கிறேன். உள்ளே ஒரு பங்களா ஒன்று இருக்குது. அதில் வந்து இப்போதைக்கு அந்த ஓனரோட அம்மா வந்து தங்கியிருக்காங்க. ப்ளஸ் ரோடு பேஸ்லேயே ஃபுல்லாகவே உங்களுக்கு வீடியோலாம் கவரேஜ் பண்ணியிருப்பேன். அந்த ரெண்டு ஏக்கர் வந்து இளங்கன்று இது தான். இது வந்து பார்த்திங்கன்னா நாலு வருஷம் மரம். இதுவும் பாலை போட்டுருச்சு. இது தார் ரோடுங்க. ஒரு ஏக்கருன்னு பார்த்தீங்கன்னா நாற்பது லட்சம் சொல்கிறாங்க. ரேட்டு வந்து முன்ன பின்ன குறைச்சி பேசிக்கலாம். மரம் எல்லாமே அருமையாக இருக்குங்க. நீ கிணறு, போரு எல்லா வசதியும் இருக்குது. ப்ளஸ் ஆற்று பாசனமும் இருக்குது. இந்த லேண்டுக்கு வந்து நல்லா மலையை ஒட்டி பாருங்கள், எவ்வளோ பசுமையாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இந்த டிரான்ஸ்பாரத்துலேருந்து முன்னாடி கொஞ்சம் தரிசு இருக்கும். இது வந்து வேறவங்க பங்கு. இதுக்கு பின்னாடி வந்து தென்னை மரம் தெரியுது பாருங்கள். அந்த தென்னை மரம் ஃபுல்லாகவேவும் இந்த நாற்பது ஏக்கரோட சேர்ந்தது தான். அந்த லேண்டுக்கு பாதைன்னு பார்த்தீங்கன்னா இது ஃபைனலாக இந்த வீடியோ லாஸ்ட்டில் வந்து வரும் இந்த என்ட்ரன்ஸு. இந்த பெரிய மரங்கள் எல்லாமே பதினஞ்சு வயசு தாங்க ஆகுது. எல்லாமே காப்பு கொடுத்துட்ருக்குது, காய் வெட்டிகிட்ருக்குறாங்க. இது அப்படியே எல் ஷேப்பில் வந்துடும் இந்த தோப்பு. அந்த பாதைக்கும் மேற்கு பக்கமாக வர இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா எல் ஷேப்பில் வருதுங்க. எல் ஷேப்பில் வரும்போது அதோட என்ட்ரன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து ஆரம்பிச்சிருது. அது இதோட ஃப்ரண்டேஜுன்னு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு நூறு அடி கிடைக்கிது. நன்றி மக்களே, அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குறேன்.